ஓம் சாந்தி. தபஸ்வி வாழ்க்கை என்பது மகோன்னதமான வாழ்க்கை, வர்ணிக்க முடியாத வாழ்க்கை, யாருக்கும் கிடைக்காத ஒரு மாபெரும் பாக்கியம் பெற்ற ஆத்மா நான் எண்ணி எண்ணி பூரிப்படையக்கூடிய ஒரு வாழ்க்கை. அதைத்தான் அதீந்திரிய சுகம், பேரின்பம் என்றெல்லாம் வர்ணிக்கின்றனர். ஏனென்றால் பரமாத்மாவுடைய நேரடி பாலனையில் வளர்கின்றோம். வளர்ப்பு ராஜயோக கல்வியை கொடுத்து கொடுத்து நம்மை சிரேஷ்டாச்சாரி, அதாவது சிரேஷ்டமான ஒழுக்கத்தை கற்றுத்தந்து தந்து நம்மை சிரேஷ்ட ஒழுக்கம் உள்ளவராக மாற்றுகின்றார். இன்று ட்ரைனிங் எடுக்கின்றோம், பயிற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறோம். நாளை எதிர்காலத்தில் சத்தியுகத்தில் ஒரிஜினலாகவே நாம் வாழ்ந்தே காட்டுவோம், நடமாடுவோம். அதற்குரிய தகுதியை பெறக்கூடிய காலம் இந்த சங்கம யுகம். இந்த சங்கம யுகத்திலே சங்கம யுக பிராமணனாக நமக்கு ஜென்மம் கொடுத்து தவக்கோலம் போன்ற செய்து அவருக்கும் நமக்கும் மட்டும்தான் தெரியும் இந்த தபஸ்வி வாழ்க்கையின் இனிமைத்தன்மை. அதை ஒவ்வொரு ராஜயோகியும் மட்டும் உணர முடியும். மற்ற பக்தர்களுக்கு ஒன்றுமே தெரியாது, வெளி உலகில் யாருக்கும் தெரியாது. அப்பேற்பட்ட தபஸ்வி வாழ்க்கை நமக்கு அரும் பெரும் பொக்கிஷமாக, இந்த புதையலாக இந்த காட்டில், துக்கம் என்ற முள் நிறைந்த காட்டிலே கிடைத்திருக்கிறது. நன்கு பயன்படுத்திக் கொள்வோம் என்று ஹோம்வொர்க்காக தந்தை நமக்கு என்ன கொடுத்திருக்கிறார் என்று பார்ப்போம். ஒரு லெசன். ஆத்மா என்ற சப்தம் நினைவிற்கு வந்த உடனேயே ஆத்மீகத்தின் கூடவே சுப பாவனையும் வந்து விடுகிறது. பார்வை தூய்மையாகி விடுகிறது. யாராவது திட்டிக் கொண்டிருக்கலாம், ஆனால் இந்த ஆத்மா தமோகுண பாகத்தை நடித்துக் கொண்டிருக்கிறது என்ற நினைவு இருந்தால் அவர்கள் மீது கோபப்பட மாட்டார்கள். அவர்கள் மீது சுப பாவனை ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இதுதான் நம்முடைய தவ வாழ்க்கை மேற்கொண்டதனுடைய அர்த்தமுள்ள வாழ்க்கையாகும். நமக்கு நாடகத்தின் ரகசியம் நன்கு புரிய வைத்து விட்டார். ஒவ்வொருத்தருடைய பாகமும் தனித்தனி, ஒவ்வொருவருடைய குணங்களும் தனித்தனி. ஆகவே நாம் அதனை ஆழமாக புரிந்து கொண்டோமானால் ஆத்மஸ்திதியில் அடிக்கடி தனக்குத்தானே ஹோம்ஒர்க் மாதிரி போட்டு எந்த அளவுக்கு அசரீரி பயிற்சியை நாம் செய்து அதாவது சாதாரண நிலையில் இருக்கும் பொழுது மனம் புத்திக்கு பாடம் கொடுத்து கொடுத்து தயார்படுத்தி வைக்க வேண்டும். ஏனெனில் புயல் திடீரென்று தான் புறப்பட்டு வரும். சொல்லிட்டெல்லாம் வரவே வராதுன்னு பாபா பலமுறை சொல்லியிருக்கிறார். அந்த புயல் மனிதர்கள் மூலமோ சூழ்நிலை மூலமோ பொருள் மூலமோ எதன் மூலம் வந்து நம் முன்னால் நின்ற உடனே நமக்கு பகுத்தறியும் சக்தியும் கண்டறியும் தீர்மானிக்கும் சக்தியும் கொண்டு, ஓ மாயை இந்த ரூபத்தில் வந்திருக்கிறது, இவர்களிடம் பழைய கணக்கு வழக்கு நாம் வைத்திருக்கின்றோம், பழைய கணக்கு வழக்கை எப்படி கழிக்க வேண்டும் என்றும் சொல்லிக் கொடுத்திருக்கிறார். நம்முடைய ஆத்மாவினுடைய சாந்தி ஸ்திதியில் இருந்து, அமைதியில் இருந்து யோக பலத்தின் மூலம் கழித்துவிட வேண்டும். புதிதாக கணக்கை ஓபன் பண்ணிக்க கூடாது என்ற ஞானம் திவ்யமாக நமக்குள்ளே இருக்குமானால் நம்முடைய கணக்கு வழக்கை இனிமையோடு முடித்து விடுவோம். மேலும் அவர்கள் மேல் சுப பாவனை என்பது நம்முடைய உள்ளார்ந்த மனதிலிருந்து நிச்சயம் வெளிவரும். அதுவே அந்த நிலையே நமக்கு குஷியாக இருக்கும். நாம் தானா பழைய சம்ஸ்காரம் நமக்கு நல்லா தெரியும். இன்று நம்மை மாற்றியவர் யார்? அந்த மாற்றியவருக்கு எவ்வளவு நன்றி சொன்னால் ஈடாகும். ஆகவே இப்பேற்பட்ட தபஸ்வி வாழ்க்கையில் இந்த ஹோம்வொர்க்கை நாம் நன்கு செய்து தந்தையிடம் காட்டுவோம். ஓம் சாந்தி.